பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு ஜான் தன்ராஜனுடைய அன்பு வணக்கம். சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. நாம் நம் நாட்டிற்காக இன்னுயிரை ஈந்த தியாகிகளை பார்த்து கொண்டு வருகிறோம். கடந்த சில வாரங்களாக, சில நாட்களாக பெண் தியாகிகளையும் நாம் பார்த்தோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது தீர்த்தகிரி முதலியார் என்கின்ற தீர்த்தகிரியார். தேச விடுதலைக்கு பின்னரே தியாகி எனப்பட்டவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள். ஆனால் விடுதலைக்கு முன்பே தியாகி, போராட்ட வீரர், மெய்த்தொண்டர் என்றெல்லாம் பலராலும் அடையாளம் காட்டப்பட்டவர்தான் தீர்த்தகிரியார். எல்லாம் படித்தவன் எதை எதையோ பேசி நாட்டை கூறு போடுகிறான், படிக்காத உழைப்பாளி உழைச்சி உழைச்சி சோறு போடுகிறான் என்றார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். தீர்த்தகிரியார் அதிகம் படித்தவர் அல்ல. ஆனால் பாட்டு, நாடகம் என தானே எழுதி நடிக்கும் ஆற்றல் பெற்றவர். மருத்துவ புத்தகம் நிறைய படித்தார். மருத்துவத்தை விட இவரது மனிதநேயமே பெரிது. நோய் என்று வந்தவர்களுக்கு மருந்துடன் உணவோ கஞ்சியோ எது இருந்ததோ அதையும் தந்து அனுப்பும் உயர்ந்த உபகாரி. தீர்த்தகிரியார் சாது போல் இருப்பார். குரலோ சிம்ம குரல், பாட்டோ பேச்சோ கம்பீரம்தான். அஞ்சாத நிமிர்வு, அதுதான் அவரது தனி சிறப்பு. ஹரிஜன முன்னேற்றம், கதர் இயக்கம், நெசவாளர் முன்னேற்றம் என்று செயலாற்றிய செயல் வீரர் தீர்த்தகிரியார். தர்மபுரியை அடுத்த அன்ன சாகாரம் இவர் பிறந்த ஊர். தகப்பனார் நாராயண முதலியார். அவர் அங்கு கோயில் தர்மகர்த்தா. இடதுசாரி கொள்கையில் பிடிப்பும் திலகர் மீது பக்தியும் கொண்ட தீர்த்தகிரியார் வஉசி, சிவா ஆகியோருடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். காந்தியின் அகிம்சா நெறியை பின்னர் ஏற்றுக்கொண்டார். கனத்த கதராடை அணிந்து சிம்மக்குரலில் பாரதி பாடல்களை பாடியவாறே மகிழ்வார்.
பிரிட்டிஷ்காரனுடைய அடக்குமுறையை எதிர்த்து குரல் கொடுத்தால் உடனே ராஜ துரோகம் என்று குற்றம் சாட்டி சிறையில் போடுவார்கள். 1906, 1916 ஆண்டுகளில் 2 ஆண்டுகள் சிறை வாழ்க்கையை பரிசாக பெற்றார் தீர்த்தகிரியார். மீண்டும் உப்பு சத்தியாகிரகத்திற்கு 1930 கண்ணனூர் சிறை வாழ்வு. சட்ட மறுப்பு போராட்டத்திற்காக 1931 திருச்சியில் சிறைவாசம். 1942 நாடே கொந்தளித்து எழுந்த வெள்ளையனை வெளியேறு போராட்டத்திற்காக அலிப்பூரில் சிறை தண்டனை. அந்த அலிப்பூர் சிறைச்சாலையில்தான் சுப்பிரமணிய சிவாவுடன் சிறையில் ஏற்பட்ட நட்பு இறுக்கமாக இறுதி காலம் வரை இருந்தது. சிறையில் இருந்து மீண்ட சிவா வத்தலகுண்டு செல்லாமல் பாப்பாரப்பட்டி செல்ல தீர்த்தகிரியாரின் அன்பும் அவரது சகலை சின்னமுத்துவின் பாசமே காரணம். அவர்கள் சிறையில் நாடகம் போடுவார்கள். தேசபக்தி கனலை ஊதி வளர்க்கத்தான். வானபுத்து வீரன் நாடகத்தை தீர்த்தகிரியார் நடத்தினார். வள்ளி திருமணம், கோவலன், சதயம் போன்ற நாடகங்களை தானே எழுதி நடத்தி இடையிடையே சுதந்திர தாகம் ஏற்படுத்தும் வசனங்களை பாடல்களை சேர்த்தார். துண்டு பிரசுரங்கள் மூலமாக சுதந்திர வாஞ்சியை மூட்டினார். போராட்டச் செய்திகளை இதழ்களில் வெளியிட முடியாத காலம் அது. கையெழுத்தி பிரதி எடுத்து பல இடங்களுக்கு அனுப்பினார் தீர்த்தகிரியார். கடலூரில் இருந்த அஞ்சலை அம்மாள், முருகப்ப படையாச்சி தம்பதிகள் சுதந்திர போராட்டம் குறித்த செய்திகளை ஊர் ஊராக பரப்பி செய்தி சேகரித்து தந்து தீர்த்தகிரியாருக்கு உதவினார்கள். சுதந்திரத்தை கொழுந்து விட்டெறிந்த காலத்தில் ஜாதி மத பேதங்களை பாரதி எதிர்த்து பாடியது போலத்தான் அவர்கள் அன்று வாழ்ந்தார்கள். வ.உ. சிதம்பரம் பிள்ளையும் சிவாவும் நெருங்கிய நண்பர்கள். சிவாவும் தீர்த்தகிரி முதலியாரும் நண்பர்கள். தீர்த்தகிரி முதலியாரும் முருகப்ப படையாச்சியும் நண்பர்கள். அன்று ஜாதிகள் அவர்களது பெயருக்கு பின்னால் இருந்ததை தவிர மனதில் இல்லை என்பதை இந்த நட்புகள் மூலம் நாம் உணரலாம். பாப்பாரப்பட்டியில் பாரத மாதா கோவில் கட்ட சிவாவும் தீர்த்தகிரியாரும் முயன்று அடிக்கல் நாட்டு விழாவிற்கு தேசபந்து சித்தரஞ்சன் தாஸை வரவழைத்தார்கள். 1928 மகாத்மா காந்தியையும் 1937 நேருவையும் வரவழைத்தார்கள். பல நூறு தொண்டர்களை உருவாக்கி வழிநடத்திய மாமனிதர் தீர்த்தகிரியார். உப்பு சத்தியாகிரகமா, நீலன் சிலை அகற்றமா, போராட்டமா, கள்ளுக்கடை மறியலா, எல்லாவற்றுக்கும் முதலில் நிற்பவர் தீர்த்தகிரியார். தீர்த்தகிரியார் பெரிய வசதியான குடும்பத்தவர் அல்ல. போராட்டமே வாழ்க்கை என்றபோது பொருளீட்டுவது எப்படி? சித்த மருத்துவம் அறிந்தவர், நாட்டு மருந்து தயாரிப்பவர், பல்பொடி, தலைவலி மருந்து, லேகியம் என்றும் தயாரிப்பார். அதுவும் பாதி இலவசத்திலேயே எல்லோருக்கும் கொடுத்து விடுவார். தான் தயாரித்த பற்பொடியை சித்தரஞ்சன் பற்பொடி என்று பெயர் தந்து சித்தரஞ்சன் தாஸ் மீதிருந்த பக்தியை காட்டினார். தலைவலி மருந்துக்கு சித்தரஞ்சன் பாம் என்றே பெயர் வைத்தார்.
அலிப்பூர் சிறை வார்டனாயிருந்த ஹேன் என்பவரும் அவரது குடும்பத்தாரும் வயிற்று வலியால் அவதியுற்ற போது தன் வசம் இருந்த மருந்துகள் தந்து அவர்களை குணப்படுத்தியதன் மூலம் தீர்த்தகிரியார் மனித நேயத்தையும் நாம் நன்கு அறிந்து கொள்ளலாம். ஒருமுறை தீர்த்தகிரியார் வீட்டை சோதனை போட்டார்களாம். ஏன் தெரியுமா? பணம் இருக்கிறதா, குண்டு இருக்கிறதா என்று இல்லை, தடை செய்யப்பட்ட வீர சாவர்கரின் எரிமலை புத்தகம் இருக்கிறதா என்பதற்காக தான். எங்கும் தேடியும் போலீசார் அந்த புத்தகம் இருப்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் போன பின்பு வீட்டுக்குள்ளேயே அந்த புத்தகத்தை தீர்த்தகிரியார் எடுத்து வந்தாராம். நீர் எம்டன் ஐயா என்று சிவா பாராட்டினாராம். எம்டன் கப்பல் வீர தீர சாகசம் புரிந்த காலத்தில் சாமர்த்தியசாலிகளை எம்டன் என்று சிலாகிப்பது வழக்கமாயிற்று. இன்றும் சில இடங்களில் அவன் பலே எம்டன் என்று சொல்லும் பழக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உண்மையில் பல விதங்களில் தீர்த்தகிரியார் எம்டன் தான். அந்நாளில் சிறை அதிகாரியை கண்டால் எவரும் அஞ்சுவர். அதிலும் சில முரடர்கள் சிறை அதிகாரிகளாய் இருந்திருக்கிறார்கள். தாகத்திற்கு தண்ணீர் கேட்டபோது சிறுநீரை கோப்பையில் பிடித்து வந்து வந்தே மாதரம் சொன்ன வாய்க்கு இதுதான் என்று தந்த வார்டன் போன்ற கொடியவர்கள் இருந்தார்கள். வேலூர் சிறை அதிகாரி கடுமையாக பேசிய போது அஞ்சா நெஞ்சன் தீர்த்தகிரி எதிர் நின்று பலத்த குரலில் வாதிட்டாராம். அவரை தள்ளி பூட்ஸ் காலால் அந்த அதிகாரி மிதித்தாராம். சதையை துண்டு துண்டாக்கினும் எங்கள் எண்ணம் சாயுமோ ஜீவன் மாயுமோ என்று உரத்த குரலில் பாடியவாறு எழுந்தாராம் தீர்த்தகிரியார். கள் குடிப்பதற்கு நிறுத்துமாறு குடிக்காரர்களுக்கு பாட்டால் பேச்சால் புத்தி சொல்லுவார். கள்ளு குடித்தவனே, காரவடை தின்னவனே, பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் திண்டாட்டம் போடுதடா என்று பாடல் மூலமாகவே அவர்களுக்கு அறிவூட்டினார். கல் குடித்தவனை குளிப்பாட்டி கையில் ஒரு தேங்காயை தந்து ஊர் முழுவதும் கும்பிட்டு தண்டனிட்டு வர செய்ய திருந்த முயல்வாராம். அகிம்சா முறையில் கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்ட தொண்டர்களுடன் அடி உதைப்பட்டார். ஊரெல்லாம் பிளேக் நோய் பரவிற்று. அந்த நாளில் நோய் வந்தால் அம்மை போட்டால் மாரியாத்தா விளையாடி விட்டால் என்று கோயிலுக்கு வேண்டுதல் செய்வார்கள். அவரது சொந்த ஊரான அன்ன சாகரத்தையும் பிளேக் தாக்க குடியாத்தம் சென்னை என இடம் மாறினார் தீர்த்தகிரியார். இடம் மாறினாலும் கொள்கை தடம் மாறாதவர். சென்னை லிங்கிச்செட்டி தெருவில் கருணை பிரவாக நிதி வைத்தியசாலையை நடத்தினார். கருணை பிரவாகித்தது, ஆனால் நிதி இல்லை என்பதுதான் உண்மை. 1946 ஏரி வெள்ளத்தால் தர்மபுரி அன்னசாகரம் அவருடைய வீடும் போனது. வள்ளல் குணம் கொண்டவரை வறுமை வாட்டியது. இவரது தொண்டு, சுதந்திர வேட்கை, ஆற்றல் எல்லாம் அறிந்த அன்பர்கள் சேலத்தில் சுதந்திர தூண் அமைக்க சேகரித்த நிதியில் எஞ்சிய தொகையை இவருக்கு தந்து உதவ திட்டமிட்டனர். சேலம் வரதராஜுலு நாயுடு வீட்டிற்கு அந்த பணத்தை பெற சென்றபோது கல் தடுக்கி விழுந்தார். அதுவே தீராத நோயாகி அவரது இறுதி பயணத்திற்கு காரணமாயிற்று.
சுதந்திரம் வந்து விட்டது. 50 ஆண்டுகள் பட்ட துன்பமெல்லாம் போய் விடியல் வந்து விட்டது. ஏழை என்றும் அடிமை என்று எவனும் இருக்க மாட்டான். பசி இருக்காது, பட்டினி இருக்காது, வயிற்றுக்கு சோறுண்டு கண்டிருங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்று ஆடி பாடி மகிழ்ந்தார் தீர்த்தகிரியார். ஆனால் நடந்ததே வேறு. அவரது வறுமை தீராத நிலையில் ஆசை கனவுகள் காணல் நீராகவே 13/3/1953 அமரரானார். அவரும் அவரது சகலை சின்னமுத்து முதலியாரும் சுதந்திர பயிருக்கு நீரூற்றி உரம் போட்டு வளர்த்தவர்கள். காந்தியடிகள் மீது கொண்ட பக்தியால் தன்னுடைய மகளுக்கு காந்திமதி என்று பெயரிட்டார். மாப்பிள்ளை ஐயும் பெரும்பாலும் ஒரு தேசிய தொண்டர். தர்மபுரி நகரத்திடல் தீர்த்தகிரியார் திடல் என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. தமிழ்நாடு கைத்தறி சங்க துணைத் தலைவர் என்று பொறுப்புகளை ஏற்று உழைத்த உத்தமர் தீர்த்தகிரியார். அதிகம் படிக்காதவர், சித்த மருத்துவத்தை நூல்கள் படித்தே அறிந்தவர், பாட்டு கற்றுக்கொள்ளாதவர், பாடி நடித்து மக்களை சுதந்திரத்தாகம் கொள்ள வைத்த கலைஞர். மேடை பேச்சு பேச பயிற்சி பெறவில்லை, சட்டம் படித்ததில்லை. ஆனால் கம்பீரமான பேச்சால் அனைவரையும் ஈர்த்தார். வறுமை வாட்டிய போதும் வள்ளல் தன்மை மாறாது வாழ்ந்தவர். தன் வாழ்நாள் முழுவதும் தனக்கென்றே வாழாமல் பிறருக்காக வாழ்ந்தவர்தான் தீர்த்தகிரியார். அவர் மறைந்தாலும் அவருடைய புகழ் இன்றைக்கும் இருக்கும். இது போன்ற தியாகிகளுடைய தியாகங்கள் தான் இந்த மண்ணை வளமடைய செய்திருக்கிறது. அவர்கள் இறந்த அந்த சுதந்திர காற்றை வாங்கி கொடுத்தார்களே, அதைத்தான் நாம் இன்று சுவாசித்து கொண்டிருக்கிறோம். இந்த உணர்வு அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்காகவே தான் இந்த சுதந்திர தாகம் நிகழ்ச்சி. இனி வரும் நாட்களிலும் நாம் இன்னும் பல தியாகிகளை, வீர போராட்ட வீராங்கனைகளை, வீரர்களை நாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.